Tamil Bucket நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கேப்டன் Vijayakanth அவர்களை பற்றின சுவாரஸ்யமான தகவலை தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். கேப்டன் Vijayakanth அவர்களுடைய பெண் பார்க்கும் படலம் எப்படி நடந்தது அப்படின்னு சொல்லி பிரேமலதா அவர்கள் வந்து மனம் திறந்து ஒரு தொலைக்காட்சி இன்டர்வியூவில் பேசியிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத இப்போ நாம் பார்க்கலாம். கேப்டன் Vijayakanth அவர்கள் பிரேமலதா அவர்களை முதன் முதலாக பெண் பார்க்க சென்ற போது அவங்க சபரிமலைக்கு மாலை போட்டிருந்தாங்களாம். எங்களுடைய திருமணம் பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்ட திருமணம் தான், ஸோ அரேஞ்ச் மேரேஜ் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னை பெண் பார்க்க வரும்போது ஒரு மிகப்பெரிய ஹீரோ நம்ம வீட்டுக்கு வராரு, ஸோ அவரை எப்படி வரவேற்கிறதுன்னு தெரியாமல் எங்கள் அம்மா ரொம்பவே தடுமாறிட்டு இருந்தாங்க. அப்போ தான் நம்ம கேப்டன் வந்து அவங்களோட சொந்தக்காரங்களோட காரில் இருந்து இறங்கி வந்தார். அப்போது காவி வேஷ்டி கட்டிட்டு வந்திருக்கும் போது ஓகே மாப்பிள்ளை மாலை போட்டிருக்காங்க போல் அப்படின்னு எல்லோரும் நினச்சிட்டு இருந்தாங்க. அவர் உள்ளே வந்து ஒரு 5 மினிட்ஸ் தான் எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லார் கூடயுமே பேசிகிட்டு இருந்தார். அப்படி பேசும்போதே அவருடைய மரியாதையான குணம் வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சி போச்சு. எனக்கும் கூட அவரை பார்த்தவொடனே நான் ஓகேன்னு சொல்லிட்டேன் எங்கள் வீட்டில் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய திருமணம் பெரியவர்களால் நிச்சயிக்கப்பட்டு மதுரையில் தான் நடைபெற்றது. திருமணம் முடிந்த அடுத்த நாளே வந்து அவருக்கு நிறைய படப்பிடிப்புகள் இருந்ததுனால ரொம்ப பிஸியாகவே இருந்துட்டு இருந்தாங்க. அதற்கப்புறமா ஊட்டியில் அவங்களுக்கு ஷூட்டிங் வரும்போது தான் என்னையும் ஊட்டிக்கு கூப்பிட்டு போனாங்க. அதான் எங்களுடைய தேன்நிலவு அனுபவம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உழவன் மகன் அப்படிங்கிற படத்தை பார்த்ததுக்கப்புறமா தான் நான் கேப்டன் அவர்களுக்கு தீவிர ரசிகை ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கேப்டன் அவர்களுக்கு ஒரு நாளைக்கு 1000க்கும் மேலே கடிதங்கள் வந்து வீட்டுக்கு வந்து குவிஞ்சிக்கிட்டே இருக்கும். அதில் முக்கால்வாசி கடிதங்கள் பெண் ரசிகைகள் கிட்ட இருந்து தான் வரும். அதில் 500 கடிதங்களுக்கு மேலே அண்ணான் தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆனால் சில பர்டிகுலர் கடிதங்கள் மட்டுமே வந்து நீங்கள் ஏன் மேரேஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி அழுதுலாம் எழுதியிருப்பாங்க. அதை படிக்கும்போது ரொம்ப கவலையாக இருந்தாலும் எனக்கு ரொம்ப பெருமையாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கேப்டன் அவர்களுடைய உடல்நிலை இப்போ ரொம்பவே தேறி நல்லா இருந்துக்கிட்டு இருக்க இந்த சூழ்நிலையில் பிரேமலதா அவர்கள் அவங்களுடைய திருமண அனுபவத்தை பகிர்ந்திருக்கிறது அவங்களுடைய ரசிகர்கள் எல்லாத்துக்குமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. கேப்டன் அவர்களுக்கு நீங்கள் வாழ்த்துக்கள் சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். Tamil Bucket சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.